Pandian store serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். மயில ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்காங்க. மயில கிட்ட வந்து சமாதானம் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சரவணன். சரவணன் வந்து என்னாச்சு மயிலும், எதுக்காக இவ்வளோ வரி பண்ணி இவ்வளோ ஃபீல் பண்ணி நீ அழுதுட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்காக மாமா உங்களை வந்து இப்போ வர வர எனக்கு உங்களை வந்து பிடிக்கவே மாட்டேங்குது, நீங்கள் என் மேலே அன்பா பாசமாக இருக்கேன்னு சொன்னீங்க, ஆனால் இப்போ வரைக்கும் அன்பா பாசமாக இருந்ததே கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் சொல்கிறத கேளு. வேண்டாம் மாமா, பேசி மட்டும் என்னங்க போகுது, நான் வந்து அப்பப்போ சொல்லிட்டே தான் இருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் என்னை வந்து அவமானப்படுத்துகிறாங்க. கதிர் தம்பி கேட்டாலும் எதுவும் கேட்க மாட்டேன்றீங்க, ராஜி சின்ன பொண்ணு அவ என்னை எதிர்த்து பேசுகிறா, அப்பவும் எதுவும் கேட்க மாட்டேன்றீங்கன்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, உன் மேலே உண்மையான அன்பு பாசம் நான் வச்சிருக்கேன். அப்படின்னா நீங்கள் வந்து ஹனிமூன் கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னீங்களா, அதுவாது கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. இப்போ என்ன அதை தானே கூட்டிகிட்டு போகணும், அப்படி கூட்டிகிட்டு போனால் நீ வந்து ஒத்துப்பியா, கண்டிப்பாக ஒத்துப்பேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க மயில. அவ்வளோதான், இவர் வந்து என்கிட்ட வந்து அன்பு பாசமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டாரு இல்லை, எனக்கு அது போதுன்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க. அடுத்ததா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து கதிர்ல இருந்து நம்ம சரவணன் வந்து புலம்பிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்காங்க. சரவணன் புலம்பிட்டு இருக்கிறத பார்த்துட்டு என்னாச்சு, எதுக்காக வந்து இப்படி புலம்பிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டதும் மயில சொன்ன விஷயத்த சொல்றாங்க. மயில சொன்ன விஷயத்த சொன்னதும் பயங்கரமா வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன இது, ஹனிமூன் போறதுன்னா நீங்க தாராளமா கூட்டிட்டு போகலாமே, போயிட்டு என்ன பிரச்சனை இருக்க போகுது, ஏண்டா உன்னுடைய அப்பா எல்லாமே பிரச்சனை தானே பண்ணுவாரு, இதுல என்ன பிரச்சனை வேற இருக்குன்னு வேற கேள்வி கேட்கிறீன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆமா ஆமா அது வேணும்னா உண்மைதான் சொல்லிட்டு பயங்கரமா வருத்தத்துல இருக்காங்க. அப்ப வந்து நம்ம கதிரோடைய தாய் மாமா அவங்க வந்து கூப்பிடுறாங்க. அவங்க வந்து கூப்பிட்டதும் என்ன விஷயம், எப்ப பாரு அங்கேயே இருக்க, பொட்டலம் கட்ட போறது அது இதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்கிறாங்க. உடனே ஐயோ ஆரம்பிச்சிட்டாங்களா பிரச்சனையை, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க பார் கதிர்வேலுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணலான்னு இருக்குன்னு சொல்றாங்க. ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கு மரியாதையா எல்லா ஏற்பாடும் பண்ணணும் செய்யணும், அங்கேயே இருக்காத வந்து சரி சரியான்னு சொல்லிட்டு பயங்கரமா திட்டி அனுப்பிடுறாங்க. இந்த விஷயத்த வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை சொன்னதுமே வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க எல்லாருமே. அப்ப நம்ம கதிர் ஏன் இவ்வளோ லேட்டா வரான்னு சொல்லி கேட்குறாங்க. அங்க சைக்கிள் ஒன்று இருந்ததே அது எங்க காணும்னு கோமதி கேட்டதும் நடந்தது எல்லாம் சொல்றாங்க. கதிரோட ஃப்ரெண்டு வந்து கதிரோட பைக்கை வந்து வாங்கிட்டு போனது, அதுக்கப்புறம் இப்ப கதிர் வந்து சைக்கிள்ல தான் கஷ்டப்படுறான்ற விஷயம் எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்டதும் பாண்டியனுக்கும் மனசு ஒரு மாதிரி இருக்கு, கோமதியும் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. இப்ப பாண்டியன் நம்ம கதிர்க்காக புதுசா ஒரு வண்டி வாங்கி கொடுப்பாங்களா, ஒருவேளை பாண்டியனே வாங்கி கொடுத்தாலும் அது நம்ம கதிர் வாங்கிப்பாங்களா, இதனால பாண்டியன் எந்த அளவுக்கு கதிர் மேல கோவப்பட போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.